வணக்கம். Every Day Special channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது எதை பற்றி பேச இருக்கிறோம்னா, இந்தியாவை சுற்றி இருக்க அண்டை நாடுகளை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் நம்ம எப்படி இருக்கோங்கிறத சொல்ல முடியும். உன் நண்பன் எப்படி இருக்கான்னு சொல்லு, நீ எப்படிப்பட்டவன் நான் தீர்மானிக்கிற மாதிரி தான் நம்மளுடைய அண்டை நாடுகள் எப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட வளர்ச்சிகள் எப்படி இருக்குங்கிறது தெரியும். இப்போ நம்ம ஸ்ரீலங்கா எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ அவங்க பொருளாதார நெருக்கடியால் என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, என்ன ஏதுங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது நீங்களோ நானும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க பெட்ரோலுக்காக கூட வெளிநாட்டிலேருந்து வாங்க பணம் இல்லாமல் நாடே திவாலாச்சு. அதனால் அங்கே முன்னாள் அதிபர் ராஜபக்சே வந்து நாட்டை விட்டே ஓடுதல் நிலைமைக்கு ஆளானார். இது ஸ்ரீலங்காவில் நடந்தது. ஓகே, இதே மாதிரி நம்ம பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே கேட்கவே வேண்டாம். அங்கே வந்து ஒரு கிலோ தக்காளி 400 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கும் போயாச்சு. ஏன் காரணம்னா அவங்களோட தவறான பொருளாதார கொள்கை, தவறான செயல்கள். இதுக்கெல்லாம் யார் காரணம்னா நமக்கு நல்லாவே தெரியும், நம்மளோட அண்டை நாடான சைனா தான். சைனாவோட ஒரு செயல் தான் இது அவ்வளோத்தையும் தவறாக வழி நடத்துனது நமக்கு நல்லாவே தெரியும். சைனா வந்து எப்போவுமே என்ன செய்யும், அவங்க பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கு அவங்க தேவைக்காக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ என்ன சொல்ல, அவங்களால ஸ்ரீலங்காவால் அவங்களுக்கு காரியம் ஆக வேண்டியது வந்து இந்தியாவை இது பண்ணணும், இந்தியாவோட டிஃபென்ஸை இது பண்ணணும், இந்தியாவை அட்டாக் பண்ணணும், இந்தியாவை நாலு பக்கத்துல இருந்து இது பண்ணணும்னா அதுக்கு சைனாவுக்கு இலங்கையோட சப்போர்ட்டும் தேவை. அதனால இவங்க இலங்கையோட ஹம்பாந்தோட்டா துறைமுகத்தை அவங்க சைனா எடுத்துக்க இது பண்ணாங்க. அவங்களோட மொத்த இதை இன்வெஸ்ட் பண்ணி கடனை வாங்கி திரும்ப அதை திரும்ப ரிக்வஸ்ட் பண்ணதுக்கு அவங்க என்னனாலும் பண்ணுவாங்க. அவங்களோட நாட்டை எழுதி கேட்பாங்க, அவங்களோட பொருளாதாரம், அவங்களோட இது வட்டின்னு ஒரு இது போடுவாங்க. ஒரு இத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீ வட்டி செலுத்தணும்னு இருக்கும். அதெல்லாம் ஸ்ரீலங்காவால் செலுத்த முடியாதால ஸ்ரீலங்கா என்னாச்சுன்னா திவாலாச்சுது. திவால் ஆனதால் என்னாச்சுது, பரவ இந்தியா தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நிறையா ஹெல்ப் பண்ணாங்க, கோடிக்கணக்கில் உதவி பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த நன்றிகள் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே நன்றி எதிர்பார்க்காம செய்கிறது தான். இங்கே மட்டும் இல்லை, நம்ம பழைய காலங்கள்லேருந்து எடுத்துக்கிட்டாலும் நம்மளோட செயல்கள் நன்றி, அதாவது செய் நன்றி எதிர்பார்க்காம நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அதை நம்ம திரும்ப எதிர்பார்க்க மாட்டோம். அதுதான் நம்ம செய்வோம், அதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம பக்கத்து நாடு எடுத்த பங்களாதேஷ், அதுக்கு நம்ம தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி மியான்மர்லேருந்து பாகிஸ்தான் வரைக்கும் எல்லாமே நம்ம பண்ணாத ஹெல்ப் கிடையாது. பாகிஸ்தான் என்னென்னா எப்போவுமே நமக்கு ஒரு எதிரி நாடு, எதிரி நாடுன்னே ஆயிட்டு பாகிஸ்தான். அவங்களோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னா, ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட அவங்க கஷ்டப்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அவங்களோட ஏன்னா இப்போ தவறான ஆட்சி, தவறான பொருளாதார கொள்கை. எப்போவுமே அவங்க எதிர்பார்த்து இருக்குது சைனாவும் அமெரிக்காவும். அமெரிக்காக்காரன் எவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களோட காரியம் ஆகணும் தேவை இருக்கிறதுக்குமே அவங்க ஹெல்ப் பண்ண தான் செஞ்சாங்க. இந்தியாவுக்கு வழங்கப்படாத எபிசெட்டுங்க ஒரு, அதாவது மிகப்பெரிய ஒரு போர் விமானம் அவங்ககிட்ட இருக்கிறது, அதை கூட இந்தியாவுக்கு இதுவரை கொடுக்கல. அதனால தான் நம்ம என்ன செஞ்சோம்னா, நம்ம போய் ரஃபேல் வாங்கிட்டு வந்தோம், அவங்க எதுவும் தராண்டான்னு. ஆனால் அவங்கள அமெரிக்காவோட ஹை அந்த ரேஞ்ச் விமானத்தை நம்மளோட லோ ரேஞ்ச் விமானத்தை MiG-25 வச்சு அபிநந்தனை அடித்து துவைச்சது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய பெரிய ஆயுதங்கள் எதுவுமே கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா எதை கொடுத்தாலுமே இந்தியா அதை ஈஸியாக அடித்து உடைச்சிருது. அவன் எவ்வளோ பெரிய பாதுகாப்பை கொடுத்தாலும் இந்தியா சாதாரண இதை வச்சு அடித்து உடைச்சிருந்தாங்க. இப்படி இருக்கிறதாக அவங்க இது நிறைய சப்போர்ட்டுகள் இழந்ததால் அவங்களுக்கு பட்னி சாவு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பொருளாதாரம் இல்லை, சரியான இது பண்ண முடியல, கவர்மெண்டால் அவங்க மக்களுக்கு தேவையான உணவுகளை வழங்க முடியலை. பாகிஸ்தான் இந்தியாவும் நிறைய அவங்களுக்கு வழங்கக்கூடிய உணவுகளை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க எப்பவுமே வாங்கி சாப்பிட்டுட்டு நம்மளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு நம்ம அதை எதிர்பார்க்கக்கூடாது. எப்பவுமே கொடுத்துட்டு இருந்தால் ஒருத்தன் நம்மளை ஏன்னா அநியாயத்துக்கு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை தீவிரவாத தாக்குதலில் நம்ம மிலிட்ரியை கொன்னாங்க, 40 வீரர்களை கொன்னாங்க தீவிரவாத தாக்குதலில். அதன் பிறகு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறக்காண்டி நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டினதால என்னாச்சு, சைனாவும் அவங்களோட முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பாங்க, அதுக்கு மேலே காரியம் இல்லை, அவங்களால நமக்கு எந்த உபயோகம் இல்லாமல் அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அமெரிக்காவும் அதே தான் செஞ்சது. இப்போ என்னாச்சுன்னா அவங்க திருப்பி கேட்காங்க கொடுத்த பணத்தெல்லாம். சவுதி கடன் கொடுக்க மாட்டேன்னுச்சு, அவங்க அரபு கண்ட்ரிஸே கடன் கொடுக்கல, உன்னை நம்பி நான் தரமாட்டேன் அப்படின்ட்டு. அதனால என்ன ஆகுதுன்னா அவங்களால நாட்டை ரன் பண்ண முடியல, பொருளாதாரம் இதாகுது, ரொம்ப மோசமாகுது, பட்டினி சாவு, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு கொள்ளுற நிலைமைக்கு அங்கே உள்ள ஆளாயிட்டாங்க. வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளே நிறைய போகிறது தாக்குதல் நடக்குது. இது போதா குறைக்கு இப்போ ஒரு ரீசெண்டாக கூட ஈராக் கூட எங்கள் இவங்க மேலே தாக்குதல் நடத்துனாங்க. அப்படி நிறைய தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்களால அதை இது பண்ண முடியல, தம்ம சமாளிக்க முடியல. இதில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதப்ப இவங்க எங்கே போய் போர் தொடுக்க முடியும், யார்கிட்ட போய் கடன் கேட்குங்க நிலைமைக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் மாறணும்னா எப்போவுமே நம்ம என்ன தற்சார்பு பொருளாதாரம், சுய பொருளாதாரத்தில் இருக்கணும். அதை வந்து இந்தியா கரெக்டாக பண்ணுவாங்க. எப்போவுமே நான் வந்து விவசாயத்தை நம்பியிருப்பாங்க. நம்மளோட அந்நிய செலவணி அதிகம் எதுக்கு செலவாகுதுன்னா பெட்ரோல், டீசல். அதனால தான் இப்போ என்னென்னா நிறைய சோலார் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது ரினியூவபிள் சன்லைட்லேருந்து தயாரிக்கிறது, காற்றுலேருந்து காத்தாடியிலேருந்து தயாரிக்கிறது, இந்த மாதிரி மின்சார நிலையங்கள் அமைக்கிறாங்க. நீர் மின்சாரம் மழை நேரத்தில் இருக்கும், மற்ற நேரம் இருக்காது. அதே மாதிரி நெருப்பு அனல் மின்சாரம் நிலக்கரி கிடைக்கிறது தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாம இந்த மாதிரி எப்போவுமே ரினியூவபிளாக கிடைக்கிற அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணக்காண்டி நிறைய சன்லைட் சோலார் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய சூரிய ஆற்றல் மின்சாரம், காற்றாலை மின்சாரம்னு சொல்லிட்டு அதில் நம்ம அதிகம் போய்கிட்டு இருக்கோம். அது போக நம்ம வண்டிகளும் எலக்ட்ரிக்காக இது பண்ணுறோம். ஏன்னா அந்நிய செலாவணி அதிகம் நம்ம செலவு பண்ணுறது 60% நம்ம நாட்டோட செலவு அதில் தான் இருக்குது. அதன் பிறகு தான் மற்றது உணவு தானியங்கள்லாம் அதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். நமக்கு தேவையான மேக்ஸிமம் உணவு தானியங்கள் நம்ம விளைவிச்சுக்கிறோம். அரிசியிலேருந்து கோதுமையிலேருந்து நிறைய உணவு தானியங்கள் நமக்கு தேவையானது நம்ம தன்னிறைவோடு இருக்கும். அதனால தான் இந்தியாவில் இந்த காலகட்டங்களில் பஞ்சங்கள் என்பது ஏற்படாமல் இருக்க காரணம் நம்மளோட இது. விலைவாசிகள் அப்பவும் உயரும், பிளாக் மார்க்கெட்டில் பதுக்குவாங்க, அதனால் விலைவாசிகள் உயர தான் செய்யும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அது எல்லாத்தையும் இது பண்ணி மீறி தான் நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணுறோம். எப்போவுமே இந்தியா வந்து எல்லா நாடுகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருப்பாங்க. தற்சார்பு பொருளாதாரத்தில் நம்ம வந்து எப்போவுமே முன்னிலையாக இருக்கும். இதை வந்து இப்போ இருக்க பிரதமர் மோடி அவர்லாம் அதில் ரொம்ப பாராட்ட தான் செய்யணும். அவர் வந்து நம்ம இந்திய பிரதமர். அவர் வந்து எந்த ஒரு நாட்டுக்காரங்க குறை சொல்லலாம், அடுத்தவங்க சொல்லலாம், நம்ம சொல்லக்கூடாது. நம்மளோட இந்திய பிரதமர் என்னோட வீட்டில் நடக்கிறத நான் வெளியே சொல்லக்கூடாது, என் வீட்டில் இருக்கவங்க நான் வெளியே விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அரசியல் லாபத்துக்காண்டி தன்னுடைய நாட்டு பிரதமரை தரந்தாழ்ந்து பேசுறது, விமர்சிக்கிறது, அடுத்த நாட்டுக்காரன் தரந்தாழ்ந்து விமர்சிக்கும் போது அதுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு பண்ணுறாங்க. அது வந்து அவங்க வந்து எப்போவுமே சொந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கிறதில்ல. அவங்கள நம்ம கண்டுக்கவும் கிடையாது. நம்ம வந்து நம்ம எப்போவுமே நம்ம இருக்கிறது ஒழுங்காக இருக்கணும். பாகிஸ்தான் மாதிரி நம்ம ஆகாமல் இருக்கணும்னா நம்மளோட தற்சார்பு பொருளாதாரத்துக்கு நம்ம வந்து அதிகம் வந்து make in India, made in India உபயோகிக்கணும். இந்தியாவில் தயாரிக்கப்படுற பொருட்களை உபயோகிக்கணும். இந்தியாவில் வர பொருட்களை நம்ம உபயோகம் செய்யணும். நம்ம சிறு சிறு மளிகை கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன ரோட்டோர கடைகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணி நம்ம இது பண்ணணும். வெளிநாட்டுகளில் இருக்க கடைகளுக்கு வாங்குறதோட அமேசானில் ஆர்டர் போடுறதோட தேவையானதை கடைகளில் போய் வாங்கலாம். அது மாதிரி ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி இதுகளை அந்நிய பொருட்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான சின்ன சின்ன கடைகளுக்கு போய் வாங்கலாம்.